Number one, a direct relationship. நேரடியான உறவு. Everybody has a direct relationship with God. தேவனோடு எல்லா மக்களும் ஒரு நேரடியான உறவை வைத்திருக்கிறார்கள். விளக்கி சொல்கிறேன். முதலாவது எழுதிக்குங்க, a direct relationship. தமிழ்ல நேரடியான உறவு. நேரடியான உறவு என்று சொல்லும்போது சிலர் சொல்லலாம், ஆனால் எனக்கு தேவன் மீதே நம்பிக்கை இல்லை பிரதர், அப்போ நான் எப்படி அவரோடு நான் உறவு வைத்து இருக்கிறேன்? நீங்க உறவு வைக்கிறீங்களோ, நீங்க அவரை நம்புறீங்களோ இல்லையோ, அது ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்லா மக்களும் அவரோடு நேரடியான உறவை வைத்திருக்கிறார்கள். எப்படி? அவர் யாராக இருப்பதன் மூலமாய் அப்படியாக இருக்கிறார். அப்போ தேவன் யாராக இருக்கிறார்? அவர் இந்த உலகத்திலும் இந்த உலகத்தில் இருக்கிற யாவற்றையும் சிருஷ்டித்தவர். ஆமென். இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். கவனிங்க. ரெண்டாவது காரியம், அவர் எல்லாவற்றையும் தாங்குகிறவராய் இருக்கிறார். He is sustaining everything. Not only has he created it, but he sustains it. மூன்றாவது, இந்த பூச்சக்கரத்தினுடைய இந்த முழு உலகத்தினுடைய சர்வாதிகாரியாய் இருக்கிறார். He is the sovereign ruler of the entire universe. இந்த முழு உலகத்தினுடைய சர்வாதிகாரியாய் இருக்கிறார். நான்காவதாக, மனவர்க்கத்தினுடைய நீதிபதியாய் நியாயாதிபதியாய் இருக்கிறார். இந்த நான்கு காரணங்கள் நிமித்தமாக, நான்கு காரணங்கள். முதலாவது, அவர் சிருஷ்டிகர். இரண்டாவது, எல்லாவற்றையும் தாங்குகிறவர். மூன்றாவது, இந்த முழு உலகத்தினுடைய சர்வாதிகாரியாய் இருக்கிறார். நான்காவது, மனவர்க்கத்தின் நியாயாதிபதியாய் இருக்கிறார். இந்த நான்கு குணாதிசயங்கள் மூலமாக, இந்த நான்கு காரணங்கள் நிமித்தமாக நாம் அனைவரும், எல்லா மனிதனும் அவரோடு ஒரு நேரடியான உறவு வைத்திருக்கிறார்கள். காரணம், உன்னை சிருஷ்டித்தவர் அவரே. நீ நாத்திகன் என்று சொல்லலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை என்று நீ சொன்னாலும் கூட உன்னை படைத்தவர் அவர் மட்டுமே. நீ உலகத்திலிருந்து தானா நீங்க வரல, அல்லது உன் தாய் தகப்பனுடைய இணைப்பின் மூலமாக நீங்க வந்ததுன்னு நினைச்சிடாதீங்க. அந்த இணைப்பை ஏற்படுத்தினது தேவன். கர்ப்பத்தை திறக்கிறவர் தேவன் மட்டுமே. Come on, you talk to me now. You, you can call yourself an atheist all you want, but God brought you into this world. தேவன் உங்களை படைத்தார். இன்றைக்கு வரைக்கும் நீங்க உயிரோடு இருப்பதற்கு காரணம் கர்த்தருடைய கிருபை. நல்லோர் மீதும் தீயோர் மீது அவர் எல்லாவற்றையும் இலவசமாய் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ எவ்வளவுதான் ஆக்ரோஷமாய் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாலும் உங்களுக்கு இன்றைக்கு கூட அந்த சுவாச காற்றை அவர் தான் கொடுத்திருக்கிறார். எந்த மூச்சையோடு எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றியோ அந்த மூச்சு கொடுத்தவர் அவர் தான். உன்னுடைய எல்லா தேவைகளை சந்திக்கிறவர் அவரே. உன்னுடைய உலகத்தில் இருக்கிற அவர் தான் சர்வாதிகாரியா இருக்கிறார். நான்காவதாக, நீங்க மனம் திரும்பலாம், கூடி சீக்கிரத்துல உங்களுடைய நீதியுள்ள நியாயாதிபதியாய் சந்திப்பீர்கள். ஆகவே முதல் காரியம், அவரோடு நேரடியான ஒரு உறவை நாம் வைத்திருக்கிறோம்.